ஒரு Desclimber, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். நம்முடைய சப்ஸ்கிரைபர் இந்த ஒரு மெசேஜை நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதாவது ப்ரோ thanks, இவ்வளோ குயிக்காக ரிப்ளை பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் வீடியோவை நான் முன்னாடியே பார்த்துருந்தா, அதாவது என்னன்னா ஏப்ரல் 2025 நான் உங்கள் வீடியோ பார்த்துருந்தேன்னா 3.5 லட்ச ரூபா எனக்கு வந்துட்டு இழந்திருக்க மாட்டேன் 7 நாள் அப்ளிகேஷனில் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு எனக்கு சரியாக கைடன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி தப்பான ஃபோட்டோஸ் அனுப்புகிறாங்க. அதில் 10 பைசா வட்டிக்கு நான் வந்துட்டு காசு வாங்கி 3.5 லட்ச ரூபா கிட்ட வந்துட்டு இவங்கள்ட்டெல்லாம் கொடுத்துட்டேன். அப்புறம் உங்கள் வீடியோ பார்த்தேன், உங்கள் வீடியோ பார்த்து தான் இதிலிருந்து நான் வெளியில் வந்தேன். அண்ட் அதே போல் இப்போ நான் நிறையா ரிஜிஸ்டர்டு RBI அப்ளிகேஷனில் லோன் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டாஷ் பின்னு, விவி, அதுக்கப்புறம் ஃப்ளெக்ஸி சேலரி, பேக்கெட்லி, ருப்பிரிடி, இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் நான் லோன் எடுத்து வச்சிருக்கிறேன். எனக்கு கண்டினியூஸாக கால் வந்துக்கிட்டே இருக்குது, என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஓகே, அதாவது ஓகே, இது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதையும் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. உங்களை மாதிரி எக்கச்சக்கமானோர் இதில் இந்த மாதிரி வந்துட்டு அப்ளிகேஷனில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனில் லோன் எடுத்திருக்கீங்க, உங்களுடைய சுச்சுவேஷன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்போது ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனில் நீங்கள் லோன் எடுத்திருக்கிறதுனால நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பார்க்கறது நல்லது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வெளியில வேற காசு வாங்கியிருக்கீங்க. ஸோ 10 பைசா வட்டிக்கு அப்படின்றது காசு வாங்கியிருக்கீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் நல்ல ஒரு லீகல் அட்வைசர் அவர் வந்துட்டு ஃபினான்ஷியல் அட்வைசர் இவங்களை மீட் பண்ணி அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. நீங்கள் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி இந்த மாதிரி ஆல்ரெடி எனக்கு இப்படி போயிட்டு இருந்துச்சு, நான் இங்கே வெளியில கடன் வாங்கியிருக்கேன், இப்போ வந்துட்டு அப்ளிகேஷன்ல லோன்ல வேற கடன் வாங்கியிருக்கேன், இதெல்லாம் எப்படி நான் சமாளிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கிருந்து உங்களுடைய சுச்சுவேஷன் தெரியாது. பட் நீங்க ஒருத்தரை போய் நீங்க அணுகும் பொழுது அவங்க சுச்சுவேஷனை பார்த்து உங்களுக்கு என்ன செய்ய முடியும், இந்த அதாவது லீகலா என்ன விஷயங்கள் உங்களுக்கு பண்ணனா கரெக்டா இருக்கும் அப்படின்றத அவங்க கருத்தில் கொண்டு உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டா அவங்க பண்ணி கொடுப்பாங்க. நீங்க அப்படி அப்ரோச் பண்ணுங்க, பெட்டர். அதுதான். எல்லாமே ஆன்லைன்ல சொல்யூஷன் தேடாதீங்க. ஸோ வந்துட்டு இப்போ ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறது இந்த மாதிரின்றதை தாண்டி நீங்க மெயில் அனுப்புறது அதெல்லாம் தாண்டி இது தொகை பெருசா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நான் சொல்றேன், ஏதோ 10,000 15,000 ஒரு 4 அப்ளிகேஷன் எடுத்திருக்கேன் அப்படின்னா அது ஓகே, நம்ம மெயில் பண்ணி வாங்கிடலாம். நீங்க ஒருவேளை லேக்ஸ் கணக்கில் எடுத்திருக்கீங்க, 50,000 60,000, அதாவது 30,000க்கு மேலே நீங்க எடுத்திருக்கீங்கனாலே நீங்க நல்ல ஒரு லீகல் அட்வைசர். இல்ல எனக்கு வந்துட்டு இது ஒரு 3 மாசத்துல நான் கட்டிடுவேன் அப்படின்றது இருந்ததுன்னா நீங்க அவங்களுடைய அஃபிஷியலுக்கு 3 மாசத்துல நான் உங்க பேமெண்ட் கட்டிடுவேன், ஃபுல் தொகையும் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் பண்ணுங்க. இல்ல என்னால முடியாது, 3 மாசம் கூட முடியாது அப்படின்ற பட்சத்துல நல்ல லீகல் அட்வைசர், அதாவது இதுக்காகவே டெடிகேட்டடா இருக்கக்கூடிய லீகல் அட்வைசரை பார்த்து அவங்க மூலியமா இதை நீங்க அப்ரோச் பண்றது தான் நல்லது. அதுதான் சரியான வழியும் கூட. எந்த இடத்துலையுமே நீங்க பயப்படக்கூடாது, தைரியமா இருங்க.
அதாவது இந்த 7 நாள் அப்ளிகேஷனில் எப்படி நீங்கள் தைரியமாக இருக்கீங்களோ அதே போல் ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன்லையும் தைரியமாக இருங்க. யாராவது தப்பு தப்பாக கால் பண்ணுறாங்க, நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி ரிலேட்டிவ்லாம் கால் பண்ணாங்கன்னு சொல்லி, அந்த மாதிரி ஏதாவது கால் பண்ணாங்கன்னா நீங்கள் அதுக்கான ப்ரூஃப் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வச்சு நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இதை ஹேண்டில் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பாருங்கள், நல்லா 4 இடத்துல விசாரிங்க. விசாரித்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய ரிலேட்டிவ் யார்கிட்டயாவது நீங்கள் விசாரித்து இது போல் நல்ல லீகல் அட்வைசரை போய் அப்ரோச் பண்ணீங்கன்னா ஸோ கண்டிப்பாக ஃபர்தராக லீகலாக என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. மேற்கொண்டு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் அதுக்கு டெக்ஸ்ட் மூலியமாகவே உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். Thank you.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.